ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி sr amma kitchen ஒரு saiva biriyani செய்யலாம். இந்த saiva biriyani மஷ்ரூம் வச்சு செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகி காயும்போது எண்ணெயும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டை சாமான்லாம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுடலாம். போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கிடணும். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கினா நல்லாயிருக்கும். அதனால் அது பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அது கூடயே நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி எவ்வளோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா 4 ஆழாக்கு, அதாவது 4 கப்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த நல்ல வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். ஒரு 20 மினிட்ஸ் ஊறினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கும்போது இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு, வாசம் கமகமன்னு வர்ற அளவுக்கு இந்த நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 3 பெரிய தக்காளி எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த டைமில் மஷ்ரூம் அதை வந்து ஒரு பேக்கெட் வாங்கி அதை நல்லா கழுவிட்டு, மேலே மண்ணெல்லாம் இருக்கும், அது போக நல்லா கழுவிட்டு ஒன்று ஒன்றா கழுவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மஷ்ரூம் கூட ஒரு கேரட்டும் ஒரு பொட்டேட்டோ கூட போட்டுக்கலாம். இன்னும் பீன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதை கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். இது வீட்டில் ரெடி பண்ண பிரியாணி மசாலா. அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஏற்கனவே நல்லா வாசனை பட்டை சாமான்லாம் போட்டதுனால நல்லா வாசமாக கமகமன்னு வாசம் வருது. இப்போ இதெல்லாம் வதங்கும் போது இன்னும் நல்லா வாசம் நல்லா வரும்.
இப்போ வந்து நம்ம கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்க மஷ்ரூம் போட்டுக்கலாம். இது ஒரு பேக்கெட். இது ஒரு கேரட் ஒன்றும் கொஞ்சம் பொட்டேட்டோ அதையும் கட் பண்ணிவிட்டு நல்லா தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாலேயே நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா அது மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அது நல்லா வதக்கலாம். ஒரு ஆஃப் குக் ஆகிடணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த காய்க்கு மட்டும், அதாவது நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோம், மஷ்ரூம், கேரட், உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம்ல, இதுக்கு மட்டும் உப்பு இப்போ போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா உப்பு நல்லா பிடிச்சி உப்பு காரம்லாம் நல்லா பிடிக்கும். ரைஸ்க்கு தேவையான உப்பு வந்து அது அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நம்ம குக்கர் மூடி போட்டு மூடணும் இல்லை, சும்மா ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் திறந்து விட்டு, ஏன்னா அடியில் ஒட்டிடக்கூடாது, அதுக்காக நல்லா வதக்கி விட்டு வதக்கி விட்டு மூடி வச்சு கொஞ்சம் வேகட்டும். இது கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றலாம். தண்ணியும் ஊற்றலாம், இல்லைன்னா தேங்காய் பால் இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கு 1.5 பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ 4 கப்பு எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு 1.5 பங்கு தண்ணி ஊற்றினா போதும். இல்லை தேங்காய் பாலாக இருந்தால் தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த பாஸ்மதி ரைஸ் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அப்படி குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுவும் நான் வெயிட் போட்டு வேக வைக்கலை, சும்மா தான் மூடி வச்சு தான் வேக வைக்க போகிறேன். நல்லா உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டு அப்புறமா மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தடவை நடுவில் எடுத்து கிண்டி விடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய லெமனில் பாதி தான் எடுத்திருக்கேன், போதும்ன்ட்டு பாதி தான் எடுத்தேன். இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். லாஸ்ட்டாக இன்னொரு தடவை வந்து திறந்து விடும்போது தான் நம்ம கொஞ்சம் 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே வாசமாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டும் வாசமும் சேர்ந்து கம கமன்னு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் 2 ஸ்பூன் நெய் லாஸ்ட் எப்போயுமே விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து அப்படியே வந்து மூடி அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம கலந்து பார்த்தோன்னா ரெடியாக இருக்கும். இப்போ வந்து இந்த நெய் விட்டதுக்கப்புறமா நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா இப்போ நம்மளுக்கு அழகாக உதிரியாக டேஸ்ட்டாக நல்ல பக்குவமாக பிரியாணி ரெடி ஆகிருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் sr amma kitchen subscribe பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மஷ்ரூமில் இப்படி அடிக்கடி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. அது நல்லா ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.